பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்கள் கையில் எடுத்த வேலை திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் இந்தியாவை, இந்தியாவினுடைய மக்களை, குடிமக்களை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்து என்றும் முஸ்லிம் என்றும் கிறிஸ்டின் என்றும் ஒரு நாட்டின் குடிமக்களை பிரித்து இவர்கள் நாட்டுக்கு எதிரானவர்கள் என்றும் இவர்கள் தேச துரோகிகள் என்றும் ஒரு குறிப்பிட்ட மக்களை அடையாளப்படுத்தி அவர்களை அவர்கள் மீது வன்மத்தையும் வெறுப்பையும் வளர்த்திருக்கிறார்கள், கட்டமைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் இந்துக்கள் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர், வெறும் பதினைஞ்சு சதவீதம் பேர் தான் கிறிஸ்டின் முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த பதினைஞ்சு சதவீத மக்கள் எண்பத்தி அஞ்சு சதவீத மக்களுக்கு ஆபத்தானவர்கள் என்று சித்தரித்து கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். இதனால் இந்த நாடு உள்ளுக்குள்ளே உடைந்து போயிருக்கிறது, பிரிந்து போயிருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியாம இந்திய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.